வணக்கங்க. இப்போ வந்து பார்க்க வந்த பூமிங்க ஈரோடு மாவட்டங்க. அந்தியூருக்கு அருகில் வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்கு வரணும், 8 கிலோமீட்டர் வரணுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் 400 அடி வருங்க. இப்போ பார்க்க வந்த பூமி இதுதாங்க. இந்த வாழைத்தோப்புங்க. வாழைத்தோப்பு பார்க்க வந்திருக்குறேங்க. இந்த பூமி வந்து 3 ஏக்கரா 8 சென்ட்டுங்க. 3 ஏக்கர் 8 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து 65 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். 10 HP service இருக்குதுங்க. 2 போர் இருக்குதுங்க. வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பூமி வந்து ரோடு மட்டத்துலேயே அமையுதுங்க. பூமி நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா வருங்க. இந்த காட்டுக்கு வந்து சென்டராக தடம் போட்டிருக்குறாங்க. அதுதாங்க ஈசானி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஈசானியும் அக்னி மூலையும் வருங்க. சென்டராக இந்த காட்டு பகுதியில் போய்கிட்டு இருக்கிறேங்க. இந்த 3 ஏக்கர் 8 சென்டில் சென்டர் வந்து வண்டி தடம் மண் தடம் போட்டிருக்கிறாங்க சொந்தமாக. இதுதாங்க தண்ணி தொட்டி. ஈசானியில் தான் தண்ணி தொட்டி போட்டிருக்கிறாங்க. 10 HP service இருக்குதுங்க. 2 போர் இருக்குதுங்க. தண்ணி பார்த்துங்க. தண்ணி தொட்டிக்கு வந்து அட்டை கொட்டாய் போட்டிருக்கிறாங்க. வீடு ஒன்று போட்டிருக்கிறாங்க. வீடு ஒன்று இருக்குதுங்க. மெத்தை வீடு. மெத்தை வீட்லேயே முன்னாடி மெத்தை வீடு கட்டி அட்டை போட்டிருக்கிறாங்க. எல்லாம் வாழைத்தோப்பை வச்சுருந்து வாழையை வெட்டிட்டுங்க இலைக்கு அப்படியே விட்டுட்டாங்க. இலையை எடுத்துக்கலாம்னு இந்த ஒரு போகமும்.
காட்டை சுற்றியும் தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. இதுதாங்க வீடு. வீடு வந்து சென்டரில் கட்டியிருக்காங்க. காட்டுக்கு மேற்கைங்க. குபேர மூலையும் வராதுங்க, வாயு மூலையும் வராதுங்க. அது சென்டரை பார்த்து கட்டியிருக்கிறாங்க. வீடு நல்லா இருக்குதுங்க பளிச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரு 6379979514ங்க. இந்த நம்பருக்கு காடு பிடிச்சிருந்தா கூப்பிடுங்க. நேரில் பார்ட்டி நேரில் போய் பேசலாங்க. நன்றி, வணக்கம்.